அகில இந்திய வானொலி மூலம் பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் இன்று கலந்துரையாடினார். அப்போது வரும் 31ஆம் தேதி நாட்டின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாள் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், குஜராத்தில் அமைந்துள்ள பட்டேலின் சிலைக்கு அருகில் இந்திய ரக நாய்களின் வல்லமையை வெளிப்படுத்தும் வகையில் அணிவகுப்பு நடைபெற உள்ளது என்றார். தேசிய ஒற்றுமை தினத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்பதுடன் இளைஞர்களின் விழிப்புணர்வுக்காக அன்றைய நாள் ஒற்றுமை ஓட்டம் அமைய வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தினார். தேசிய ஒற்றுமை தினத்தையொட்டி நாடு முழுவதும் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டார். 21ஆம் நூற்றாண்டு இந்தியா மற்றும் ஆசியான் நாடுகளுக்கானது என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆசியான் இந்தியா உச்சி மாநாடு மலேசியாவில் இன்று தொடங்கியது. தலைநகர் கோலாலம்பூரில் தொடங்கியுள்ள இந்த மாநாட்டில் பிரதமர் narendramodi காணொலி வாயிலாக இன்று பங்கேற்று உரையாற்றினார். அப்போது 2026ஆம் ஆண்டு இந்தியா மற்றும் ஆசியான் நாடுகளின் கடல்சார் ஒத்துழைப்புக்கான ஆண்டாக அறிவிக்கப்படும் என கூறினார். இத்துடன் கல்வி, சுற்றுலா, அறிவியல், தொழில்நுட்பம், சுகாதாரம், பசுமை எரிசக்தி மற்றும் இணையவழி பாதுகாப்பு துறைகளில் இருதரப்பு நட்புறவை மேலும் வலுப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். ஆசியான் நாடுகளின் 2045ஆம் ஆண்டிற்கான தொலைநோக்கு பார்வை, 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியா ஆகிய இலக்குகள் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்தார். ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் இலக்கை எட்டுவதில் தனியார் மருத்துவ நிறுவனங்களின் பங்களிப்பு இன்றியமையாத பங்காற்றும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் யசோதா மருத்துவமனையை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், நாடு முழுவதும் உள்ள சுகாதார மற்றும் மருத்துவ உட்கட்டமைப்பு வசதிகள், மருத்துவமனைகள் ஆகியவை தேசத்தை கட்டி எழுப்புவதில் முக்கிய பங்காற்றுகின்றன என்றார். அரசின் செயல்பாடுகளோடு மட்டுமன்றி சுகாதார உள்கட்டமைப்புகளை விரிவாக்கம் செய்யும் முயற்சிகளுக்கு தனியார் பங்களிப்பு அவசியம் என்று குறிப்பிட்டார். நாட்டின் கடைசி குடிமகன் வரை தரமான மற்றும் தகுந்த மருத்துவ சிகிச்சை வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது நமது அனைவரது கடமை என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். மருத்துவ சேவைகளோடு மட்டுமல்லாமல் சமூக பொறுப்புணர்வுக்கும் முக்கியத்துவம் அளித்து செயல்பட மருத்துவ நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்றும் திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், சுகாதார கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு மேற்கொண்டு வரும் முன்னெடுப்புகளை பட்டியலிட்டார். பிரதமரின் மலிவு விலை மருந்தகங்கள் வாயிலாக மருந்துகள் மிக குறைந்த விலையில் மக்களுக்கு வழங்கப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
நெல் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்வதற்காக தமிழகம் வந்துள்ள மத்திய குழுவினர் திருச்சி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் நெல் கொள்முதல் நிலையங்களை இன்று பார்வையிட்டனர். கனமழை காரணமாக கொள்முதல் நிலையங்கள் முன் வைக்கப்பட்டிருந்த மூட்டைகள் நனைந்து முளைத்ததால் அவற்றை ஆய்வு செய்து 25% ஈரப்பதம் கொண்ட நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என மாநில அரசின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்று மத்திய அரசின் 5 பேர் கொண்ட குழுவினர் நேற்று தமிழகம் வந்தனர். செங்கல்பட்டு, நாமக்கல் மாவட்டங்களில் ஆய்வை நிறைவு செய்த மத்திய குழுவினர் இன்று திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆய்வு செய்தனர். திருச்சி லால்குடி அருகே வாளாடி, பூவாளூர் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் நெல் கொள்முதல் நிலையங்களை மத்திய குழுவில் இடம்பெற்றுள்ள மத்திய உணவுத்துறை இயக்குநர் RK Shaki, தொழில்நுட்ப வல்லுநர்கள் ராகுல் சர்மா, தனுஜ் சர்மா ஆகியோர் பார்வையிட்டனர். மேலும் நெல் மாதிரிகளை சோதனைக்காக எடுத்துச் சென்றனர். இதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் ஆலக்குடியில் செயல்பட்டு வரும் நெல் கொள்முதல் நிலையத்தில் மத்திய உணவு பொது விநியோகத்துறை அதிகாரி PK Sharma தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்து நெல் மாதிரிகளை எடுத்துச் சென்றனர். எளிய பின்புலங்களிலிருந்து சாதிக்கும் ஒவ்வொரு வீரரின் வெற்றியிலும் தமிழ்நாடு பெருமை கொள்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற கபடி வீரர்கள் கார்த்திகா மற்றும் அபினேஷ் மோகன்தாஸ் ஆகியோர் சென்னை திரும்பியதும் தனது இல்லத்துக்கு அழைத்து பாராட்டி இருவருக்கும் தலா 25 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் சில உதவிகளை கேட்டிருப்பதாகவும் அவற்றையும் நிறைவேற்றித் தருவதாகவும் முதலமைச்சர் பதிவிட்டுள்ளார்.